தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் எல்லோருமே இந்த காலை வேளையிலே ஆண்டவரை புகழவும், ஆண்டவரை போற்றவும், ஆண்டவருக்கு நன்றி சொல்லவும் துயில் எழுந்திருக்கின்றோம். இந்த இரவு முழுவதும் ஆண்டவர் எங்களை எத்தீங்குமின்றி பாதுகாத்திருக்கின்றார், எங்களை துயில் எழ செய்திருக்கின்றார். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி கூறும் நாளாக இன்றைய இந்த நாள் அமைய ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. நாங்கள் இன்று பாஸ்கா காலத்தின் மூன்றாவது வாரத்தின் வெள்ளிக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எனக்கும் உங்களுக்கும் சொல்லுகின்ற வார்த்தைகள்: எனது சதையை உண்டு இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். எனது சதையை உண்டு இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நாங்கள் ஒவ்வொரு திருப்பலிகளிலும் ஆண்டவருடைய சதையை உணவாக உட்கொள்ளுகின்றோம். ஆண்டவருடைய இரத்தத்தை நாங்கள் பருகுகின்றோம். இதனை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. திருப்பலி வேளையிலே தூய ஆவியானவருடைய ஆளுகையிலே சாதாரண அப்பமும் சாதாரண ரசமும் இறைவனுடைய திரு உடலாகவும் திரு இரத்தமாகவும் மாற்றம் பெறுகின்றது. எங்களுடைய வாழ்க்கைக்கு வலுவூட்டுகின்றது. இறை அறிவிலும் இறை ஞானத்திலும் ஆன்மீக வாழ்க்கையிலும் செப வாழ்விலும் நாங்கள் வேரூன்றி வளர வேண்டும் என்பதை எங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றது. எனக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை ஒன்றிணைக்கின்றது. நானும் இறைவனும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நினைப்பை எங்களுக்கு உருவாக்குகின்றது. இதை என் நினைவாக செய்யுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்ற ஆண்டவருடைய வார்த்தையின் நினைவுகளாக எங்களுடைய நினைவுகள் உந்தப்படுகின்றது. இவ்வாறான நிலைகளிலே நாங்கள் ஆண்டவருடைய சதையை உண்டு இரத்தத்தை குடித்து ஆண்டவரிலே நிலை நிறுத்தப்படுகின்றோம். ஆண்டவர் என்னில் வாழ்கின்றார், நான் கிறிஸ்துவில் வாழ்கின்றேன். ஆகவே நாங்கள் தகுதியான முறையில் தூய்மையான உள்ளத்தோடு கிறிஸ்துவினுடைய உடலை உட்கொள்ளவும் இரத்தத்தை பருகவும் என்னை நான் முழுமையாக தயார்படுத்தி இறைவனிலே நிலை கொண்டவனாக, இறைவனுடைய தோழமையிலே வாழ, இறை உறவோடு நான் வாழ, இறை அன்போடு வாழ, நான் இறைவனுடைய பாதையிலே செல்ல தயாராகுவோம். அன்னை மேரி மூலமாக இறை நம்பிக்கையில் வேரூன்றி ஆண்டவருடைய திரு உடலாலும் திரு இரத்தத்தாலும் ஊட்டப்பெற்றவர்களாக நாங்கள் வழிநடத்தப்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.